வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, மன்னிக்கணும்.
ஐயா, சிக்கல்
எனக்கு மதியம் வந்து எங்க பள்ளியோட ஒரு கூகுள் மீட் நடந்துச்சு. நான் அந்த லிங்க்ல பூந்துட்டு என்ன யாரையும் காணோம் அப்படின்னு வெயிட் பண்ணேன். தவறுக்கு மன்னிக்கவும்.
சிக்கல் இல்லை ஐயா. ஐயா, நீங்கள் தொடங்கி விடலாம் ஐயா.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. நமது குழுவில் இணைந்திருக்கும் Iyal Mandrathin இலக்கிய வட்ட நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக பானுஷா அங்கப்பன் இவங்க தான் சிரத்தை எடுத்து என்னை தொடர்பு கொண்டு இந்த அங்கத்தை நான் வழிநடத்த ஆவண செய்துள்ளார். இவ்வேளையில் அவருக்கு என்னுடைய முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சரி, அடுத்து நம்ம பார்த்தோம்னாக்க, இந்த நாவலை வந்து நான் வந்து குழுவுல வந்து பதிவு செய்ய இயலவில்லை. எனக்கு சம்பந்தப்பட்ட எழுத்தாளர் அவங்ககிட்ட கேட்டா அவங்ககிட்ட கைவசம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதே நேரத்துல சிலர் படித்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. அப்படி படிக்கலைனாக்க நான் இந்த நாவல் பற்றிய விமர்சனத்தை இங்கு வழங்குவேன். ஆர்வம் உள்ளவர்கள் எழுத்தாளரை தொடர்பு கொண்டு அந்த நாவலை வாங்கி படிக்கலாம். சரிங்களா? சரி, இன்று வந்து நான் விமர்சனம் செய்ய இருக்கும் நாவலின் தலைப்பு தாயாக வேண்டும். முதலில் அந்த நாவலின் எழுத்தாளர் அவர்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை நான் செய்து கொள்ள விரும்புகிறேன். SP Bama நம் நாட்டில் நன்கு அறிமுகமான ஒரு மூத்த எழுத்தாளர். எனக்கு தெரிஞ்சு அவங்களோட நான் நட்பு வந்து ரொம்ப காலம் எங்ககிட்ட இருக்கு. அவரை பார்த்து தான் நானா எழுத தொடங்கினேன் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில அவருடைய எழுத்து வந்து ஈர்ப்புத்தன்மை மிகுந்தது. அதே நேரத்துல பத்திரிகை, வானொலி, தொலைக்காட்சிகள் அவங்க நிறைய எழுதியிருக்காங்க. வானொலி என்று சொல்றப்ப முன்ன வந்து வானொலி 6ன்னு நம்ம சொல்லுவோம். இப்ப மின்னல் பண்பலை, அதுல வந்து நிறைய நாடகங்கள், வானொலி நாடகங்கள், தொடர் நாடகங்கள்னு இப்படி நிறைய எழுதியிருக்காங்க. அப்படி எழுதியும் அவர் வந்து மக்கள் மத்தியில் பிரசித்தி பெற்ற ஒரு எழுத்தாளர். அதே நேரத்துல RTM TV 2 வந்து ஏறக்குறைய 27 ஆண்டுகள் தமிழ் செய்தி வாசிப்பாளராக தன்னுடைய பணியையும் அவர் ஏற்படுத்தியிருக்கின்றார். மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் நிரந்தர உறுப்பினராகவும் அவர் செயல்பட்டு வருகின்றார். ஆக நிச்சயம் அவர் மற்றவங்களுக்கு அவரை பத்தி தெரியும்னு நான் எதிர்பார்க்கிறேன். சரி, இந்த நாவல் பத்தி நான் வந்து சில விஷயங்களை நான் பகிர்ந்துக்கிறேன். இது வந்து நாவல் பற்றிய ஒரு விமர்சனம் என்று சொல்லலாம். அந்த வகையில பார்த்தீங்கன்னாக்க, இந்த நாவல் வந்து முழுமையாக உயிரணு தொடர்பான கதை கருவை தாங்கி வந்திருக்கும் ஒரு நாவல். உயிரணுனாக்க விந்துன்னு நம்ம வந்து வெளிப்படையா சொல்லலாம். அது வந்து கொஞ்சம் நாகரிகமா வந்து உயிரணு அப்படின்னு இந்த நாவல்ல வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நாவல்ல என்னன்னாக்க, முக்கிய கதாமாந்திரராக 5 பேர் வராங்க. ஒன்னாவது பார்த்தீங்கன்னாக்க சந்திரன், மேனகா. இவங்க 2 பேரும் தம்பதிகள். இவங்க 2 பேருக்கு அடுத்தது வந்து சந்திரனுடைய அண்ணனாக ராஜாராம் வருகின்றார். பிறகு அவருடைய மனைவி ரேவதி வராங்க. இந்த ராஜாராம், ரேவதி இருவருக்கு வந்து 2 குழந்தைகள் இருக்கிறாங்க. ஆனால் சந்திரன், மேனகாவுக்கு வந்து அவங்க மணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கல. இந்த குழந்தை பாக்கியம் என்பது தெரியும். திருமணமானதோட நம்முடைய எதிர்பார்ப்பு அடுத்து வந்து குழந்தை ஈன்றெடுக்க வேண்டும் அப்படிதான். ஒரு வருஷம் நம்ம திருமணம் ஆன ஒரு வருஷத்துக்கு பிறகு எல்லாம் கேட்க நம்மள ஆரம்பிச்சிருவாங்க. குழந்தை இல்லையா, இத்தனை குழந்தைகள் இருக்காங்கன்னு. அந்த மாதிரி இந்த தம்பதிகள் சந்திரன், மேனகா வந்து திருமணமான பிறகு ரொம்ப சந்தோஷமா அவங்க இல்லற வாழ்க்கை வந்து நடந்து போயிட்டு இருக்கு. ஏறக்குறைய ஒரு 3லேருந்து ஒரு 5 ஆண்டுகள் கடந்த பிறகு அவங்களுக்கு வந்து இந்த குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கல. சரி, அமையும் அமையும் அப்படின்ற நம்பிக்கையில அவங்க வந்து வாழ்க்கையை வந்து கடத்திக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இப்படி இருக்க ஒரு பட்சத்துல வந்து மருத்துவ சோதனை மேற்கொள்ள போறாங்க. மருத்துவ சோதனை வந்து முழுமையாக மேற்கொண்ட பிறகு அவங்களுக்கு தெரிய வருது. ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் வந்து அவங்களுக்கு தெரிய வருது. என்னன்னாக்க, குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு வந்து சந்திரனுக்கு வந்து இல்லை அப்படின்னு மருத்துவ சான்றிதழ் வந்து கூறுது. அவர் என்ன முயற்சி செஞ்சாலும் இப்போதைக்கு அவருக்கு அந்த பாக்கியம் கிடையாது. அவருடைய உடல்ல வந்து அந்த சக்தி இல்லை. ஆனால் கால ஓட்டத்திலேயோ அல்லது கடவுளுடைய அனுகிரகங்களை கிடைத்த பிறகோ அவருக்கு வந்து அந்த பாக்கியம் வர வாய்ப்பு இருக்கு. அது வந்து 10 ஆண்டுகள் ஆகலாம், 20 ஆண்டுகள் ஆகலாம் அப்படின்னு கூறப்படுற பட்சத்துல 2 பேரும் ரொம்ப மனம் உடைந்து போறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னாக்க சந்திரனும் மேனகாவும். அப்ப வீட்டுல வந்து சொல்றாங்க, எனக்கு இவங்க எல்லாம் ஒரே கூட்டு குடும்பமா வாழ்றாங்க. ராஜாராம், ரேவதி, அவங்களுடைய 2 குழந்தைகள், சந்திரன், மேனகா, பிறகு அம்மா அப்பா. இந்த சந்திரன், ராஜாராம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பெற்றோர். இப்படி எல்லாம் ஒரு கூட்டு குடும்பமா ஒரு 6-7 பேர் வாழ்றாங்க பாருங்க.
இப்படி இருக்கிறப்ப அவங்க அப்படியே மனம் உடைந்து, எந்த ஒரு வேலையிலயும் மனம் லயிக்காம இருக்காங்க. ஓகே, அடுத்து நம்ம என்ன செய்யலாம்? காலத்தை கடத்துவதை விட, அடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு மீண்டும் மருத்துவரை இப்ப பார்க்கறாங்க. அப்ப மருத்துவர் என்ன சொல்றாருன்னா, 2வது முறை செயற்கை கருத்தரிப்பு மூலம் மேனகாவுக்கு வந்து குழந்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு இந்த நாவல் வந்து பார்த்தீங்கன்னாக்க, எனக்கு தெரிஞ்சு நானும் நிறைய வாசிக்கக்கூடிய ஒரு ஆளு. நம்ம நாட்டுல வந்து இந்த கருவை தொட்டு யாரும் நாவல் படைத்ததில்லை அப்படின்றது என்னுடைய தெரிதல்ல இருந்து நான் வந்து பகிர்ந்து கொள்றேன் பாருங்க. அப்படி இருக்கப்ப, சரி மேனகாவுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கே, சரி அதாவது நம்ம செய்யலாம் அப்படின்னோடனே, இவங்க வந்து யார் மூலமாகவோ விந்து தானம் கிடைக்குமா நமக்கு அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த விந்து தானத்தின் மூலம் நம்ம வந்து மேனகாவை கருத்தரிக்க வைக்கலாம் அப்படின்னு குடும்பமே சேர்ந்து முடிவெடுக்குது. ஆனா சந்திரனுக்கு வந்து இது வந்து ரொம்ப வேதனையை கொடுக்குது. எனக்கு ஒரு ஆணுக்கு வந்து இப்படி ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது. தமக்கு குழந்தை பாக்கியம் தன்னால தம்முடைய மனைவிக்கு கிடைக்கவில்லையே அப்படின்ற ஒரு சங்கடத்துக்கு அவர் வந்து உள்ளாகிறாரு. இப்படியே அந்த நாவலோட வளர்ச்சி வந்து சிறப்பா போய்கிட்டு இருக்கு. அப்ப இந்த ரேவதி இருக்காங்க இல்லையா, சந்திரனுடைய அண்ணன் ராஜாராம் அவங்களுடைய மனைவி, அவங்க என்ன சொல்றாங்கனாக்க, நீங்க வெளியில போய் யாருகிட்டயாவது இந்த உயிரணுவை பெறுறதோட எனது கணவர் ராஜாராமோட உயிரணுவை பெற்று அதை வந்து மேனகா வயிற்றுல பொருத்தி மேனகாவை கருத்தரிக்க வைக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனா இதுல வந்து சந்திரனுக்கு வந்து உடன்பாடு இல்லை. சரி, மனைவி விருப்பப்படுகிறாள் அப்படின்ற காரணத்துல அவரும் ஒப்புக்கொண்டுட்டாரு. சரி பரவாயில்ல, உங்க விருப்பப்படி செய்யுங்க, என்னுடைய மனைவியோட சந்தோஷமே என்னோட சந்தோஷம் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, இப்படி இருக்கிறப்ப அந்த நடவடிக்கை நடக்குது. ராஜாராமோட உயிரணுவை எடுத்து மேனகா வயிற்றுல பொருத்தி ஒரு 10-12 மாதங்களுக்கு பிறகு மேனகாவுக்கு குழந்தை பிறக்கிறது. என்னத்தான் மேனகா வந்து தாய்மை அடைந்து இப்ப முழுமையான ஒரு நிலையில அவர் தாய் என்ற பாக்கியத்தை பெற்றா அப்படின்றாலும் அவளுக்கும் ஒரு வருத்தம் இருந்துச்சு. எனக்கு தன்னுடைய கணவர் சந்திரனுக்கு வந்து இதுல வந்து ஒரு முழு திருப்தி இல்லை, ரொம்ப ஏமாற்றமா இருக்காரு, அவர் வந்து முன்பு போல பழகுறதில்ல அப்படின்ற ஒரு உள்ளூர ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கு பாருங்க. இப்படி இருக்கிறப்ப கால ஓட்டத்துல எல்லாம் சரியாகிரும் அப்படின்றது மேனகாவோட எதிர்பார்ப்பு. அதே நேரத்துல ராஜாராம் வந்து தன்னுடைய குழந்தையை தான் மேனகா தம்பியின் மனைவி ஈன்றெடுத்திருக்கிறாள் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்தாலும், அவர் வந்து தன்னுடைய மகனாகவே மேனகாவுக்கும் பிறந்த அந்த குழந்தைய வந்து கவனிக்க தொடங்கிட்டாரு. இதற்கிடையில மேனகா வந்து அந்த கருவுற்று இருக்கிறப்ப தன்னுடைய மனைவி ரேவதிய அந்த கருவுற்ற காலகட்டத்துல அவர் எப்படி கவனிச்சுக்கிட்டாரோ, அது போல அவங்க தேவைகளை பூர்த்தி செய்வது, அவங்களுக்கு பிடித்த உணவுகளை வாங்கி கொடுக்கிறது, இந்த மாதிரி பணிகள்லாம் யதார்த்தமா அவர் செய்து வராரு. ஆனால் சந்திரனுக்கு வந்து இது ஒரு அச்சுறுத்தலையும் ஒரு தாழ்வு மனப்பான்மையும் ஏற்படுத்துது. என்ன இருந்தாலும் நம்ம குழந்தையாக இருந்தா நமக்கு இன்னும் திருப்தியா இருக்குமே. தன்னுடைய அண்ணன் வந்து மனைவிக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்து மனைவியை ஸ்பெஷலா கவனிச்சுக்கிறது அவரால் ஏத்துக்க முடியல. ஆனா இதெல்லாம் வந்து அந்த குடும்பத்துல யதார்த்தமா நடக்குது பாருங்க. ஆனா சந்திரனுக்கு வந்து இயலாமை, மனப்போராட்டம், அவரால் ஒண்ணுமே செய்ய முடியல. அதே நேரத்துல கூட்டு குடும்பத்திலிருந்து பிரிஞ்சு போலான்னாலும் பாக்குறவங்க என்னாச்சும் சொல்லுவாங்க. தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு இந்த வயதான காலத்துல தாம் சுமையை கொடுத்தது போல ஆகிறோம் அப்படின்றதுலயும் அவர் தயங்கி நிற்கிறார் பாருங்க. இப்படி இருக்கிறப்ப அந்த குழந்தை வந்து வளர வளர அச்சு அசலா அந்த ராஜாராமையே உரிச்சுக்கிட்டு வருது. அந்த பையனுக்கு வந்து பவித்திரன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அந்த பவித்திரன் வந்து அந்த ராஜாராம் பெரியப்பா தான் அவரு. எனக்கு அப்பாவை தான் அங்க சந்திரன் அங்க அடையாளம் கட்டுறாங்க. அவரு பெரியப்பாவுடைய அந்த பேச்சு, சில குழந்தைகள் நம்ம பார்ப்போம் அப்பாவோட சாயல்ல இருப்பாங்க. அதாவது அவங்க நடவடிக்கைலாம் அப்பாவை மாதிரியே இருக்கும். சிரிச்சா அவங்க அப்பா மாதிரியே சிரிக்கலாம், முகசாயல் அவங்க அப்பா மாதிரியே இருக்கு, அவன் படுத்திருக்கிற முறை கூட அவங்க அப்பா மாதிரியே இருக்குன்னு அந்த குடும்பத்துல தாத்தா பாட்டி உட்பட எல்லாம் சொல்ல சொல்ல ஒரு ஒரு சங்கடம் இன்னும் மேற்கொள்றாரு. யாரு? சந்திரன். என்னத்தான் செய்யலாம் அப்படின்னு மனைவியையும் அவர் பகிர்ச்சிக்க முடியல, அதே நேரத்துல அண்ணனையும் பகிர்ச்சிக்க முடியல. இப்படி இருக்கப்ப ரெண்டு பேருக்கும் ஒரே போராட்டமாவே இருக்கு. யாருக்கு? சந்திரனுக்கும் மேனகாவுக்கும். ராஜாராம் வந்து அந்த குழந்தைய கொஞ்சி அதை தூக்கி பரஸ்பரம் கொண்டாடுறப்ப சந்திரனோட முகம் வந்து முழுமையா வாற்றம் அடைஞ்சிருது. என்ன இப்படி நடக்குது அப்படின்னு. இருந்தாலும் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிறப்ப கடைசியில வந்து சந்திரன் என்ன ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா, இது சரிப்பட்டு வராது, நம்ம வந்து நம்ம மனைவியை கூட்டிட்டு வெளிநாட்டுல போய் வாழலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு அதை வந்து சொல்றாரு. ஆனா மேனகாவால ஏத்துக்க முடியல. ஆனா இப்ப வந்து நிலவரம் வந்து மாறிடுச்சு பாருங்க. வெளிநாடு அப்புறம் தனி குடித்தனம் போகணும்னாக்க நிறைய பெண்களுடைய விருப்பம் அதுவா இருக்கு. ஆனா மேனகா வந்து அந்த குடும்பத்தை விட்டு பிரிய முடியாது, இவ்வளவு நாள் நம்ம இருந்துட்டோம், அம்மா அப்பா விட்டு பிரிய வேண்டாம் அப்படின்றதுல ரொம்ப தீர்க்கமா இருக்காங்க. ஆனா சந்திரன் வந்து என்னால அங்க இருந்தா என்ன, என்னது நிம்மதியா வாழ முடியாது. உண்மையிலேயே வந்து நான் வந்து நிம்மதி இழந்து வாழ்றேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறப்ப, இது வந்து ஏறக்குறைய ஒரு 3 ஆண்டுகள் அந்த அவங்களுக்கு 2 பேருக்கும் நீயா நானா, வெளிநாடு போலாமா வேணாமா அப்படின்ற போராட்டம் நிலவிக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்படி இருக்கிறப்ப கடைசியில ஒரு முடிவு எடுத்துருவாங்க. பரவாயில்ல, யாராவது ஒரு ஆள் விட்டு கொடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல 2 பேரும் வெளிநாட்டுக்கு போக ஆயத்தமாகறாங்க. அப்புறம் சந்திரன் வந்து நம்ம வெளிநாட்டுக்கு போனா மனைவி வந்து ரொம்ப ஏமாற்றம் அடைஞ்சிருவாங்க அப்படின்னு அவரு என்ன முடிவெடுக்கிறாருன்னா, தன்னுடைய அண்ணன் ராஜாராம், அண்ணி ரேவதி இருக்காங்க இல்லையா, அவங்களோட 2வது பையன் சசின்ற பேர்ல வராரு. அவரை நம்ம வந்து கூட்டிட்டு போயிருவோம், அவன் நம்ம கூட இருக்கட்டும், அந்த பையனுக்கு வந்து ஒரு 6 வயது பாருங்க அப்படின்ற முடிவுல அந்த சசியை கூட்டிட்டு போவ அவங்க முடிவெடுக்கிறாங்க. இப்படி பிரியிற ஒரு கட்டம் வரப்ப அந்த குடும்பத்துல வந்து ரொம்ப வருத்தம் ஏற்படுது. இப்ப நம்ம குடும்பத்துல யாராச்சும் பிரிந்து போறப்ப எந்த அளவுக்கு நம்ம வேதனைப்படுவோமோ அந்த மாதிரி வந்து ஒரு வருத்தம் வந்து ஏற்படுது. இந்த காட்சியெல்லாம் வந்து தாயாக வேண்டும் எனும் இந்த நாவல்ல வந்து எழுத்தாளர் பாமா வந்து மிக அற்புதமா எழுதியிருக்காங்க. அற்புதம்னாக்க அது வந்து பெரும்பாலும் நம்ம சொல்லுவோம், ஐயோ இந்த நாவல் வந்து ரொம்ப அற்புதமா இருக்குன்னு. அதை விட தனியான ஒரு சொல்லு என்னன்னு கேட்டீங்கன்னாக்க தனித்துவம். தனித்துவமான ஒரு நாவலா இருக்கு. அந்த கதையோட நம்ம ஐக்கியம் ஆயிருவோங்க. ஐக்கியம் ஆயிரோம்னாக்க அந்த கதையை என்கிட்ட படிக்கிறப்ப நான் நினைக்கிறேன் ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கதையை நான் படிச்சேன். இப்ப சில குறிப்புகள் எடுத்துக்கிட்டோம். அவங்க பாமாட்ட திருப்பி அந்த கதை பத்தி நான் கொஞ்சம் விஷயங்களை கேட்டு தான் நான் பேசுறேன் பாருங்க. அந்த நாவல்ல பொதுவாகவே அவங்களோட நாவல் எப்படி இருக்கும்னாக்க, நம்ம வந்து அதுல வந்து ஒரு ஆளா ஆயிடுவோம். அந்த சம்பவத்துல நம்மளும் இருக்கோம். அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன சொல்ல போறாங்க, ஐயோ இப்படி நடந்தா என்ன அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை நம்ம படிக்கிறப்ப நமக்கு அப்படியே புல்லரிக்கும். அந்த மாதிரி தன்மையை வந்து இந்த நாவல்ல வந்து என்னால பார்க்க முடிஞ்சிச்சு. இப்படி 2 பேரும் அந்த குடும்பத்துல முடிவு எடுத்துட்டு வெளிநாடு போறப்ப அந்த சசி அண்ணன் மகனை கூட்டிட்டு போறாங்க. கடைசியா வந்து சந்திரன் என்ன செய்யறாரு, தன்னுடைய மனைவி சுமந்த பவித்திரனை தூக்கி முத்தமிட்டு கொஞ்சுவாரு. இதை வந்து மேனகா அவரோட மனைவி வந்து மறைந்திருந்து பார்த்துட்டு, ஐயோ இப்போவாவது நம்மளுடைய கணவரோட மனசு மாறாதா, இந்த குடும்பத்திலேயே நம்ம இருந்துடலாமேன்னு அவங்க ஏங்கி நிப்பாங்க, என்னாச்சும் சொல்லுவாருன்னு. ஆனா அவர் வந்து அவருடைய முடிவுல வந்து தீர்க்கமா இருப்பாரு. அப்ப அந்த பையன் சொல்லுவான், மேனகா கருத்தரிச்சாங்கல்ல அவங்களோட மகன் பவித்திரன், அப்பா எங்கப்பா போறீங்க, நானும் வரேன் அப்படின்னு. அந்த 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 என்ன சொல்லுவாங்க, அந்த கட்டணம் வந்து ரொம்ப அழகா எழுதியிருப்பாங்க அவங்க.
ஐயோ! நமக்கும் ஒரு எதிர்பார்ப்பு வரும். ச்சே! அவங்க போகக்கூடாது, இங்கேயே இருந்துரணும் அப்படின்னு. ஆனால் வந்து இந்த கதைக்கு ஒரு திருப்பம் குடுக்குற வகையில 2 பேரும் வந்து வெளிநாட்டுக்கு போக ஆயத்தமாகி ஃப்ளைட்ல உட்கார்ந்திருப்பாங்க. அப்ப வந்து அவங்க எப்படி முடிச்சிருப்பாங்கனாக்க, கடவுளோட அனுகிரகத்தால பவித்ரா வந்து சாரி மேனகா வந்து உண்மையிலே கருத்தரித்திருப்பது அவங்க 2 பேருக்கும் இதுவரைக்கும் தெரியாது. அப்படின்ற மாரி அந்த நாவல் வந்து அவங்க முடிச்சிருப்பாங்க. அதாவது டாக்டர் வந்து ஆரம்பத்துல என்ன செய்வாரு, இவங்களுக்கு வந்து கடவுளோட அனுகிரகம் அல்லது இயற்கை மாற்றத்தின் பேராக 10 வருடமோ, 20 வருடமோ கழித்து குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு. ஏறக்குறைய அவங்க வந்து ஒரு 6, 7 ஆண்டுகளுக்கு பிறகே உண்மையாலுமே அவங்களுக்கு வந்து கடவுளோட அனுகிரகத்தால குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். ஆனா அது தெரியாது அப்படின்றத வாசகரோட பார்வை, வாசகரோட முடிவிலேயே அவங்க விட்டுருவாங்க. அதுக்கு அங்கிட்டு இந்த நாவல் தொடரணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இது வந்து நமக்கு வந்து எடுத்துரைக்குது. இது வந்து அண்மையில நான் படிச்ச நாவல்கள். நான் முதல்ல சொன்னது போல ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பு படிச்ச ஒரு நாவல் தாயாக வேண்டும். இவங்க எஸ்பி பாமா எழுதின நாவல். இந்த நாவல் வந்து அவங்க புத்தகமா வெளியிடுறதுக்கு முன்பு மலேசிய நண்பன் நாளிதழ்ல வந்து தொடர்கதையா வந்துச்சு. தொடர்கதையா வந்ததோட நிறைய வாசகர்களுடைய கருத்துக்களை பெற்றது. பெற்று அப்புறம் நிறைய பேரோட வேண்டுகோளுக்கு இணங்க வந்து அவங்க இந்த நாவலை வந்து புத்தகமா ஆக்கி வெளியீடு செஞ்சாங்க. சரி, அது வந்து என்னுடைய விமர்சனம். அடுத்து வந்து இந்த நாவல்ல வந்து முக்கியமான 2 பேருடைய கருத்துக்கள் இருக்கு. ஒண்ணு வந்து வாழ்த்துரை. அதையும் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பகிர்ந்துக்கிறேன். ஒன்னாவது பாத்தீங்கன்னாக்க, நம்முடைய தமிழக எழுத்தாளர் சிவசங்கரி வந்து இந்த நாவலை படிச்சுட்டு வாழ்த்துரை வழங்கியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்க, இத்தனை ஆண்டுகள் கழித்து திருமதி எஸ்பி பாமா செயற்கை கருத்தரிப்பை மையமாக கொண்டு தாயாக வேண்டும் என்கின்ற தலைப்பில் எழுதியுள்ள புதினத்திற்கு அணிந்துரை எழுதுவேனென அதை படித்த போது பழைய நினைவுகளில் நான் மூழ்கிதான் போனேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்திலிருந்து வெளியாளிடமிருந்து இந்த உயிரணு தானம் பெறாமல் கணவன் சந்திரனின் அண்ணனிடமிருந்தே கதாநாயகி மேனகா பெறுவது, ஒரே வீட்டில் கூட்டு குடித்தனமாக வசிப்பதில் மேனகா வயிற்றில் குழந்தை வளரும் மாதங்களில் மூத்தாரை, அதாவது கணவருடைய அண்ணனை ஏறிட்டு பேச அவள் சங்கடப்படுவதும், அவளிடம் உடல்நலம் விசாரிக்க கூட மூத்தார் தயங்குவதும், தன் குழந்தையை சுமந்தால் ஒருவேளை அண்ணனுக்கு மனைவி மேல் புதிதாக அன்பு அதிகரித்து விடுமோ என்று சந்திரன் சந்தேகப்படுவதும், குழந்தை பிறந்த பின் அண்ணன் அவனிடம் பாசமாக இருப்பதாலேயே குழந்தையை வெறுப்பதும் கதைக்கு தனித்தன்மையை தந்திருக்கின்றன. குழந்தை இல்லாத பெண்ணின் ஆசாபாசங்கள், ஏக்கம், பரிதவிப்பு, இதர கதை மாந்தர்களின் மன உணர்வுகள் என்று அனைத்தையும் எழுத்தாளர் துல்லிதமாக விவரிக்க முயன்றிருக்கிறார். மாறுபட்ட கருவை கதைக்களமாக எடுத்துக்கொண்டு மனோ தத்துவ ரீதியில் கதாபாத்திரங்களை கையாண்டிருக்கும் ஆசிரியர் பாமாவுக்கு என் பாராட்டுகள். வருங்காலத்தில் இது போன்ற வித்தியாசமான கருக்களை கையாண்டு புதினங்களை படைத்து மலேசிய தமிழ் இலக்கிய உலகில் தனக்கென ஒரு தனி இடத்தை அவர் உருவாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு பிரபல எழுத்தாளரை, தமிழக எழுத்தாளர் திருமதி சிவசங்கரி அவங்க வந்து வாழ்த்துரை வழங்கியிருக்காங்க. அதே நேரத்துல நிறைய பேர் வந்து இந்த நாவல் வந்து ரொம்ப விமர்சிச்சிருக்காங்க. நம்ம மலேசிய நாட்டுல வந்து ரொம்ப பேசப்பட்ட ஒரு நாவல் அப்படின்றதுல எனக்கும் இது சந்தேகம் இல்லை. அடுத்து பாத்தீங்கன்னாக்க நம்ம மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் திரு பே ராஜேந்திரனும் இந்த நாவலை படிச்சுட்டு நல்ல ஒரு அணிந்துரை வழங்கியிருக்காரு. மலேசிய தமிழ் இலக்கிய உலகில் தனக்கென ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கும் SP Bama நாவல் துறையிலையும் மிகுந்த முத்திரை பதித்துள்ளார். தாயாக வேண்டும் எனும் இந்த நாவல் மலேசிய நண்பனில் வெளிவந்த போது வாரந்தோறும் வாசித்து மகிழ்ந்த ஆயிரக்கணக்கான வாசகர் பட்டியலில் நானும் இணைந்துள்ளேன். இதுவரை யாருமே தொட்டு பார்க்காத புதுமையான ஒரு கரு என்று சொல்லக்கூடிய கருவை நல்லா வலியுறுத்திருக்கார் பாருங்க. கருவை கருவாக கொண்ட இந்த நாவலை நகர்த்தி செல்லும் பாணியில் மற்றவர்களிடமிருந்து பாமா தனித்து மிளிர்கிறார். குழந்தைக்காக தவமிருக்கும் மேனகா தனது கணவன் சந்திரனோடு மருத்துவர்களை சந்தித்த போது அந்த தம்பதிகள் அதிர்ச்சியில் ஆழ்ந்து போகின்றனர். சந்திரனால் மேனகாவை தாயாக்க முடியாது. சந்திரனின் அண்ணன் ராஜாராமின் மனைவி ரேவதி வித்தியாசமாக சிந்தித்து ஒரு முடிவு எடுக்கிறார். தன் கணவனின் உயிரணுவை எடுத்து மேனகாவின் சினைப்பைக்குள் வைத்து ஒரு கரு உருவாக்கலாம் என்கின்றார் ரேவதி. மொத்த குடும்பமும் அதிர்ச்சியில் உறைந்து போகிறது. எனினும் அதிலும் சாதகமான நன்மைகளை எடுத்து கூறி எல்லோரையும் சம்மதிக்க வைக்கின்றார் ரேவதி. இதுல பாருங்க, ரேவதி ராஜாராமோட மனைவி. ஆனா எந்த பெண்ணும் இதுக்கு ஒத்துக்குவாங்களா அப்படின்ற சந்தேகம் நமக்கு வந்து எழலாம். இதனால தனது கணவனுக்கு என்ன பாதிப்பு வரும், தனது கணவனுக்கு மேனகா மேல ஒரு ஈர்ப்பு வரும் அப்படின்ற எண்ணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்த ரேவதி வந்து முடிவெடுக்கிறாங்க. சரி, மேலும் வந்து அணிந்துரை ஐயா தொடர்றப்ப, இவர்களது முயற்சி வெற்றி அளிக்கிறது. கணவனின் அண்ணன் ராஜாராமின் உயிரணுக்களினால் கர்ப்பமாகிறாள் மேனகா. தொடக்கத்தில் மகிழ்ந்தாலும் அதன் பிறகு யதார்த்தமாக ஒவ்வொரு சம்பவமும் சந்திரனை நிலைகுலைய வைக்கிறது. தன்னுடைய இயலாமை ஒரு புறம் சந்திரனை வாட்டுகிறது. தன்னுடைய உயிரணுவை சுமந்துள்ள மேனகா மீது ராஜாராம் காட்டும் அக்கறை சந்திரனுக்கு வெறுப்பை ஏற்படுத்துகிறது. எனினும் வெளியில் காட்டிக்கொள்ள முடியாத இக்கட்டான நிலை. இவர்களது இந்த மன போராட்டங்களை விவரிப்பதில் எஸ்.பி. பாமா கையாண்டிருக்கும் யதார்த்த நிலை இந்த நாவலின் வெற்றியாக அமைகின்றது. கதாபாத்திரங்களின் உரையாடல்களின் வழி கதையை நகர்த்திச் செல்லும் இந்த உரையாடல்கள் சினிமாத்தனமாக அமையாமல் நடைமுறை வாழ்க்கையை பிரதிபலிப்பது போல் விறுவிறுப்பாக செல்வது படிப்போரை கதையோடு கலங்க செய்கிறது. அந்த கதையோடு நம்மளும் கலங்கி போகும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ராஜாராம், ரேவதி, சந்திரன், மேனகா ஆகிய நால்வரும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்கள். இந்த நாவலை வாசித்து முடித்த பின்னர் என்றாவது ஒரு நாள் இவர்களை சந்திக்கவும் அவர்களுடன் கை குலுக்கவும் நமது மனம் ஏங்கி தவிக்கிறது. ஏனெனில் பல ஆண்டுகளுக்கு முன்பு நாவலின் கதாபாத்திரங்களாக எனக்கு அறிமுகமான அந்த நால்வரும் என்றோ சந்தித்த மனிதர்களாக இன்றும் என் மனதில் உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். நாவலுக்குள் நுழைந்தால் அந்த உறவுகளோடு நீங்களும் கை குலுக்க கூடும். மனதில் பட்டதை அப்படியே வெளிப்படையாகவும் கலகலப்பாகவும் பேசக்கூடிய போலித்தனமில்லாதவர் எஸ்.பி. பாமா. அவருடைய படைப்புகளும் அப்படியே அப்படின்னு சகோதரர் பே. ராஜேந்திரன் அவர்கள் அணிந்துரை வழங்கியிருக்காரு. சரி, இவ்வளவுதான் என்னுடைய நாவல் பற்றிய நூல் நோட்டம். இதை வந்து ஒரு சிறிய விமர்சனமாகவே நான் கருதுகிறேன். எனக்கு துல்லிதமா ஆராய்ந்து நம்ம சொல்லணும்னாக்க நமக்கு அவகாசம் அதிகம் வேணும். எல்லாத்துக்கும் இருப்பது போல எனக்கு வேலைப்பளு மிகுதி. அதனால வந்து நான் வேற மாதிரி செய்யணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணேன். ஸ்லைட்லாம் போட்டு ஒரு சிறந்த படைப்பா செய்யணும்னு. இருந்தாலும் என்னால முடியவில்லை. அதற்காக என்னோட வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றபடி இந்த வாய்ப்புக்கு என்னுடைய நன்றியினை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. அந்த கதையோட்டத்தை மிக சிறப்பாக சொல்லி முடித்தீர்கள். பல விஷயங்களை நாங்கள் அறிந்து கொண்டோம். இன்று கலந்துரையாடலில் கலந்து கொண்டவர்கள் இதற்கு முன்பு வாய்ப்பிருந்திருந்தால் இந்த நாவலை வாசித்திருப்பீர்கள். ஆக அந்த மாதிரியாக உங்கள் கருத்து பகிர்தல் இருந்தால் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் நான் இறுதி கட்டமாக பேசிவிட்டு நான் விடை அனுப்பிவிடுவேன். யாரேனும் ஏதேனும் கருத்து பகிரப் போகிறீர்களா? கை உயர்த்துங்கள். இல்லை என்றால் நான் இறுதியாக பேசிவிடுகிறேன். அனைவரும் அமைதியாக பேசுங்கள்.
அதாவதுமா முருகையா தான் பேசுறேன்.
சொல்லுங்க ஐயா.
வாய்ப்புள்ளவர்கள் இந்த நாவல வந்து நீங்க வாங்கி படிக்கிறதா இருந்தா படிக்கலாம். நான் வந்து பிறகு வந்து நம்ம புலன குழுவுல அந்த அம்மாவோட தொலைபேசி எண்கள பதிவு செய்றேன். வாய்ப்பு இருந்தா நிச்சயம் படிச்சு பாருங்க. எனக்கு இந்த நாவல்ல பிடிச்சது என்னன்னாக்கா, முதலில் நான் சொன்னது போல, அந்த கதையோட நம்மளும் ஒரு கதாநாயகனா ஆக்கிட்டு விட்டுருவோம். புதிய புதிய அறிவியல் கூறுகளை வந்து அவங்க வந்து இந்த நாவல்ல வந்து பொருத்தியிருக்காங்க. எனக்கு இந்த மாரி நாவலோ, அல்லது காவல்துறை சம்பந்தமான நாவல்களோ வந்து, நம்ம அந்த புள்ளி விவரங்கள் இல்லாம எழுத முடியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல பிழையாவுனா நம்ம மாட்டிக்குவோம். உதாரணத்துக்கு இந்த மருத்துவ மருந்துகள் பேரு, அந்த ஆப்பரேஷன் பண்ற அந்த நடவடிக்கைகள் பேர்லாம் நம்ம சும்மா சொல்லக்கூடாது. அதேபோல காவல்துறை சம்மந்தப்பட்ட நீதிமன்ற வழக்கு, அப்புறம் நம்மள பிடிபடுற அந்த ஆணை பேரெல்லாம் வந்து நம்ம இந்த பிரிவின் கீழ்ன்னு எழுத முடியாது. அதுக்கு வந்து நம்ம நிறைய ஹோம் ஒர்க் செய்யணும். அத வந்து இந்த நாவல்ல பார்க்க முடிகிறது இந்த நாவலோட தனிச்சிறப்பு. அவ்வளவுதாம்மா. நன்றி.
மிக்க நன்றி ஐயா. நீங்கள் சொல்வதும் உண்மைதான். வாய்ப்பிருந்தால் யாராவது அந்த புத்தகத்தை வாங்கி, அதாவது அந்த நாவலை வாங்கி படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்கள் என்றால் பிறகு வந்து ஐயா அந்த புலன குழுவில் நமக்கு அந்த எண்ணை வழங்குவார். நம்ம அவரிடம் வாங்கி இந்த நாவலை படித்துக் கொள்ளலாம். இந்த நாவலின் கதைக்களத்தை பார்க்கும் பொழுது மிக வித்தியாசமாக இருக்கிறது. மேலும் இந்த நாவலை படிக்கும் பொழுது நமது திறனாய்வாளர் வந்து அந்த கதை அதுல ஒரு கதாபாத்திரமாகவே ஈடுபட்டு அந்த கதையை லயித்து விட்டார் என்று சொல்லியிருந்தார். மிகவும் தனித்துவமான ஒரு கதைக்களம். கதை கருவை தேர்ந்தெடுத்து நமது SP Bama அம்மா அவர்கள் வந்து கதை படைத்திருக்கிறார்கள், நாவலை படைத்திருக்கிறார்கள். செயற்கை கருத்தரிப்பை மையமாக கொண்ட ஒரு கதைக்களம். இறுதியாக என்ன நடந்திருக்கும் என்று நானும் ஆர்வமாக இருந்தேன், பலரும் ஆர்வமாக இருந்திருப்பீர்கள். அந்த திருப்பு முனையும் நமக்கு சுவாரஸ்யத்தை கொடுத்திருக்கிறது. ஆக நாம் படைக்கவிருக்கும் நாவலும் இது போல ஒரு திருப்பு முனையை இறுதி கட்டமாக வைத்திருந்தால் அது வாசகர்களுக்கு இன்னும் ஒரு ஆர்வத்தை கூட்டி செல்லும் என்று நினைக்கிறேன். இது என்னுடைய ஒரு பார்வை.
ஆக நம்ம முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இன்று நமக்கு மிக சிறப்பாக நாவலையொட்டிய திறனாய்வு செய்த ஐயா முருகையா முத்துவீரன் அவர்களுக்கு நன்றி கூறி அனைவரையும் விடைபெற சொல்லி நானும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவரும் விடைபெற்றுக் கொள்ளலாம்.